குர்ஆனின் ஒவ்வொரு வசனத்திலும் பல ரகசியங்கள் பொதிந்துள்ளன. ஞானத்தையும் கல்வியையும் அள்ளித்தரும் பல நபர்களின் வரலாற்று கதைகளை குர்ஆன் கூறுகிறது. ஆனால் குர்ஆனில் நேரடியாக பெயர் குறிப்பிடப்படாத ஒரு மர்ம நபரின் கதை இருப்பது உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் யார்? அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்களின் கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, வீடியோவை தொடங்கும் முன் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். Surah Al-Baqarah வசனம் இருநூற்று ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு அழிக்கப்பட்ட ஊரை கடந்து சென்ற மனிதர் ஒருவரை பற்றிய சுவாரஸ்யமான கதை உள்ளது. அந்த ஊர் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு அங்கு உயிர் வாழ்வதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. அந்த மனிதர் தனது மனதில், இந்த நிலத்தை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எப்படி மீண்டும் உயிர்ப்பிக்க முடியும் என்று ஆச்சரியப்பட்டார். அப்போதுதான் அற்புதம் நிகழ்ந்தது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு தனது வல்லமையை காட்டினான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த மனிதனை நூறு ஆண்டுகள் மரணிக்கச் செய்தான். நூறு ஆண்டுகள் கடந்த பிறகு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவரை மீண்டும் உயிர்ப்பித்தான். அந்த மனிதர் எழுந்தபோது அவர் ஒரு நாள் அல்லது அரை நாள் மட்டுமே தூங்கியது போல் உணர்ந்தார். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவரிடம், எவ்வளவு காலம் இங்கே தங்கினாய் என்று கேட்டான். ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் ஒரு பகுதி தங்கியிருப்பேன் என்று அந்த மனிதர் பதிலளித்தார். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவ்வாறல்ல, நூறு ஆண்டுகள் தங்கியிருக்கிறாய் என்று கூறினான். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த மனிதனின் உணவையும் பானத்தையும் காட்டினான். அவை நூறு ஆண்டுகளாகியும் கெட்டுப்போகவில்லை. பின்னர் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த மனிதனின் கழுதையை சுட்டிக்காட்டினான். அது எலும்புகளாக மாறியிருந்தது. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அந்த எலும்புகளை மீண்டும் ஒன்றிணைத்து சதையையும் தோலையும் அதன் மீது போர்த்தி கழுதையை உயிர்ப்பித்தான். இந்த அற்புதத்தைக் கண்ட அந்த மனிதர், அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவன் என்பதை நான் அறிவேன் என்று கூறினார். இந்த அசாதாரண நிகழ்வை அனுபவித்த மனிதர் Uzair அலைஹிஸ்ஸலாம் நபி என்று நம்பப்படுகிறது. அவர் பனு இஸ்ரவேல் சமூகத்தைச் சேர்ந்தவர். எருசலேம் அழிக்கப்பட்ட பின்னர் வாழ்ந்த இறை தூதர். Uzair அலைஹிஸ்ஸலாம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபிகளின் காலத்திற்கு பிறகு வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இறைவனின் வல்லமையால் Uzair அலைஹிஸ்ஸலாம் நபி நூறு ஆண்டுகள் மரணித்த நிலையில் இருந்து மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டார். இது அல்லாஹ்வின் அற்புதங்களில் ஒன்றாகும். இந்த கதை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவின் வல்லமையை நமக்கு காட்டுகிறது. நம்பிக்கை மற்றும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவின் வரம்பற்ற சக்தியை பற்றி நமக்கு கற்பிக்கிறது. நாம் எப்போதும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்பதை இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. அடுத்த பகுதிக்குச் செல்வதற்கு முன் கருத்துக்கள் பகுதியில் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்கள். நாம் அனைவரும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியின் வரலாற்று கதையை கேள்விப்பட்டிருப்போம். அல்லாஹ் அவருக்கு விலங்குகளுடன் பேசும் சக்தி, ஜின்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல் மற்றும் காற்றை கட்டுப்படுத்தும் திறன் போன்ற பல அற்புதமான சக்திகளை வழங்கியிருந்தான். Surah An-Nam வசனம் நாற்பதில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபிக்கும் பில்கீஸ் ராணிக்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கூறப்பட்டுள்ளது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி பில்கீஸ் ராணியின் சிம்மாசனத்தை ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் ஏமனிலிருந்து பாலஸ்தீனத்திற்கு கொண்டு வர விரும்பினார்.
இதை கேட்ட அவரது அவை மக்கள் ஆச்சரியப்பட்டனர். என் அரசை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்பே அதை என்னிடம் கொண்டு வருபவன் உங்களில் யார் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி கேட்டார். அப்போது அங்கிருந்த ஜின்களில் ஒரு வலிமை உள்ளவன், நீங்கள் உங்களிடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்பே அதை உங்களிடம் நான் கொண்டு வருவேன். நிச்சயமாக அதற்கு எனக்கு சக்தியுண்டு. மேலும் நான் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கிறேன் என்று கூறினான். ஜின்களின் பலத்தை நாம் அறிவோம். அவை மிக வேகமாக பயணிக்கக்கூடியவை. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி இன்னும் திருப்தி அடையவில்லை. அப்போது அங்கு இருந்த மற்றொருவர், நீங்கள் கண்ணை மூடி திறப்பதற்குள் அதை உங்களிடம் நான் கொண்டு வருவேன் என்று கூறினார். இந்த வார்த்தைகளை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபி மிகவும் ஆச்சரியப்பட்டார். ஜின்களை விட வேகமாக எப்படி ஒருவர் சிம்மாசனத்தை கொண்டு வர முடியும்? இந்த மர்ம நபர் யார்? குர்ஆன் இதை பற்றி என்ன சொல்கிறது? என் அரசை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்பே அதை என்னிடம் கொண்டு வருபவன் உங்களில் யார் என்று கேட்டார். அப்போது ஜின்களில் ஒரு வலிமை உள்ளவன், நீங்கள் உங்களிடத்திலிருந்து எழுந்திருப்பதற்கு முன்பே அதை உங்களிடம் நான் கொண்டு வருவேன். நிச்சயமாக அதற்கு எனக்கு சக்தி உண்டு. மேலும் நான் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கிறேன் என்று கூறினான். வேதத்தில் இறைவனிடமிருந்து ஞானம் பெற்றிருந்தவன், நீங்கள் கண்ணை மூடி திறப்பதற்குள் அதை உங்களிடம் நான் கொண்டு வருவேன் என்று கூறினான். அவ்வாறு அது தன்னிடம் வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டபோது, இது என் இறைவனின் அருட்கொடைகளில் ஒன்றாகும். நான் நன்றி செலுத்துபவனா அல்லது நன்றி மறப்பவனா என்பதை சோதிப்பதற்காக இது எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எவர் நன்றி செலுத்துகிறாரோ அவர் தனக்காகவே நன்றி செலுத்துகிறார். எவர் நன்றி மறக்கிறாரோ அவர் தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறார். நிச்சயமாக என் இறைவன் தன்னிறைவுடையவன், கண்ணியமிக்கவன் என்று கூறினார். சூரா நம்ல் வசனம் நாற்பது. இந்த வசனத்தில் குறிப்பிடப்படும் வேதத்தில் ஞானம் பெற்றவர் யார்? பல உரையாசிரியர்களின் கூற்றுப்படி இவர் ஆசிஃப் இப்னு பார்க்கியா என்பவராவார். இவர் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியின் எழுத்தாளராக இருந்தார். மிகவும் நேர்மையானவர் என்றும் இஸ்முல் அஃலம் அல்லது அல்லாஹ்வின் மகத்தான பெயரை அறிந்தவர் என்றும் கூறப்படுகிறது. இந்த பெயரை உச்சரிப்பதன் மூலம் அவரது பிரார்த்தனை உடனடியாக அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆசிஃப் பின் பர்கியா இஸ்முல் அஃலம் என்ற அல்லாஹ்வின் பெயரை உச்சரித்து பிரார்த்தனை செய்தார். ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் பில்கீஸ் ராணியின் சிம்மாசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியின் முன் வந்து நின்றது. இந்த கதை அல்லாஹ்வின் வல்லமையையும் ஞானத்தின் முக்கியத்துவத்தையும் காட்டுகிறது. ஆசிஃப் இபின் பர்கியா தனது சொந்த பலத்தால் இந்த அசாதாரண காரியத்தை செய்யவில்லை. மாறாக அல்லாஹ்வின் மகத்தான பெயரை பற்றிய அவரது ஞானத்தாலும் அவரது உண்மையான பிரார்த்தனையாலும் இதைச் செய்தார். இந்த சம்பவத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், உண்மையான ஞானம் மற்றும் அல்லாஹ்விடம் உள்ள நம்பிக்கை மூலம் நாம் எதையும் சாதிக்க முடியும். குர்ஆன் சூரா அல்ஃபீல் குறிப்பிடப்பட்டுள்ள குகையில் உள்ளவர்கள் யார் என்பது அல்லாஹ்வின் மறைக்கப்பட்ட ரகசியமாகவே உள்ளது. அவர்களின் பெயர்கள் என்ன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? ஏனெனில் அவர்களின் பெயர்களை குர்ஆன் நேரடியாக குறிப்பிடவில்லை. வாருங்கள், அதை ஒன்றாக பார்ப்போம். அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சூரா அல் கஹ்ஃப் வசனங்கள் ஒன்பது முதல் இருபத்தி ஆறு வரை அஸ்ஹாபுல் கஹ்ஃப் என்ற குகைவாசிகளின் கதை சொல்லப்படுகிறது.
இவர்கள் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்திற்கு முன்பே வாழ்ந்த இளைஞர்கள். இவர்கள் மிகவும் கொடூரமான மற்றும் அநீதியான ஒரு மன்னனின் ஆட்சியின் கீழ் வாழ்ந்தனர். அந்த மன்னன் தக்யானுஸ் என்று அழைக்கப்பட்டான். இந்த மன்னன் தனது மக்களை சிலைகளை வணங்க கட்டாயப்படுத்தி அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலாவை விட்டு விலக செய்தான். ஆனால் இந்த இளைஞர்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள். அவர்கள் தங்கள் நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்ளவும் அல்லாஹ்விடம் சரணடையவும் மன்னனின் படையிலிருந்து தப்பி ஓடி ஒரு குகையில் ஒளிந்து கொண்டனர். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவர்களை நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் தூங்க வைத்தான். அவர்கள் எழுந்தபோது அவர்கள் குறுகிய காலம் மட்டுமே தூங்கியது போல் உணர்ந்தனர். அவர்கள் நிறைய நேரம் கடந்துவிட்டதை உணரவில்லை. அவர்களில் ஒருவர் உணவு வாங்க நகரத்திற்குச் சென்றார். அப்போதுதான் உலகம் முற்றிலும் மாறிவிட்டதை அவர்கள் உணர்ந்தனர். கொடூரமான மன்னன் இறந்துவிட்டான். நகரத்தில் உள்ள மக்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள். இந்த இளைஞர்களின் பெயர்கள் என்ன? இஸ்லாமிய பாரம்பரியத்தில் பொதுவாக குறிப்பிடப்படும் பெயர்கள் இப்னு கதிர் மற்றும் ஆல் தபரி போன்ற தப்சீர் மரபில் எழுதியவர்கள் உட்பட சில இஸ்லாமிய அறிஞர்கள் மற்றும் சில ஆரம்பகால ஆதாரங்கள். ஏழு தூங்குபவர்களின் பெயர்கள்: மக்சலிமினா, மார்டினஸ், காஸ்டோரியஸ், டெனிமஸ், சாம்பிளிக்ஸ், கொம்பர்டியஸ் மற்றும் கான்ஸ்டான்டினஸ். இந்த பெயர்கள் அவற்றைச் சொல்லும் ஆதாரத்தை பொறுத்து மாறுபடலாம். ஆனால் அவர்கள் நம்பிக்கையுள்ளவர்களாகவும் தங்கள் நம்பிக்கையில் உறுதியுள்ளவர்களாகவும் இருந்த இளைஞர்கள் என்பது உண்மை. இந்த குகை எங்கே இருந்தது? இது பற்றி பல கருத்துக்கள் உள்ளன. அவர்கள் ஒளிந்து கொண்ட குகை பல இடங்களில் இருப்பதாக நம்பப்படுகிறது. அவற்றில் ஒன்று துருக்கியில் உள்ள எபேசஸ் நகருக்கு அருகில் உள்ளது. குகை ஜோர்டானில் உள்ள அம்மானில் உள்ளது என்று நம்புபவர்களும் உள்ளனர். அவர்களின் பெயர்களும் குகையின் இருப்பிடமும் இன்னும் ஒரு மர்மமாகவே இருக்கிறது. அல்லாஹ் மட்டுமே அதை அறிவான். அடுத்த ஒரு துணிச்சலான நபரை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். சூரா யாசீன் வசனம் இருபதில் நகரத்தின் ஓரத்திலிருந்து விரைந்து வந்து தனது மக்களை அல்லாஹ்வின் தூதர்களை பின்பற்ற அறிவுறுத்தும் ஒரு நபரை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்த நபர் ஹபீப் அல் நஜார் என்று அழைக்கப்படுகிறார். சில உரையாசிரியர்களின் கூற்றுப்படி ஹபீப் அல் நஜார் ஒரு தச்சர் அல்லது நெசவாளர். இவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியின் காலத்தில் துருக்கியில் உள்ள அந்தகியா என்று இப்போது அழைக்கப்படும் அன்கியா நகரில் வாழ்ந்தார். ஹபீப் அல் நஜார் மிகவும் நம்பிக்கைக்குரியவராகவும் தனது இரக்கத்திற்காகவும் பிரபலமானவர். அவர் அடிக்கடி தர்மம் செய்வார். தனது வருமானத்தில் பாதியை கூட ஏழைகளுக்கு கொடுப்பார். அவர் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நன்மை செய்வதையும் உண்மையை பரப்புவதையும் தொடர்ந்து செய்தார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியின் தூதர்கள் அல்லாஹ்வின் செய்தியை எடுத்துச் சொல்ல அந்த நகரத்திற்கு வந்தபோது அவர்கள் உள்ளூர் மக்களால் நிராகரிக்கப்பட்டனர் மற்றும் அச்சுறுத்தப்பட்டனர். இப்னு இஷாக்கிலிருந்து மேற்கோள் காட்டிய இப்னு கதீரின் கூற்றுப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியின் மூன்று தூதர்களின் பெயர்கள் சாதிக், சாதுக் மற்றும் ஷலோம். மற்றொரு சொல்லில் தூதர்களின் பெயர்கள் சாமுன், யோஹன்னா மற்றும் பவுலஸ் என்று கூறப்படுகிறது. அவர்கள் அன்கியா என்ற நாட்டில் உள்ள ஒரு மன்னரிடம் வந்தனர். அந்த மக்கள் சிலைகளை வணங்கி வந்தனர்.
தூதர்கள் அவர்களை அல்லாஹ்வை வணங்க அழைத்தபோது அவர்கள் அச்சுறுத்தப்பட்டனர். தூதர்களிடமிருந்து உபதேசத்தை பெற்ற ஹபீப் அல் நஜ்ஜார் உடனடியாக நகரத்தின் ஓரத்திலிருந்து வந்து அவர்களை பாதுகாத்தார். அவர் தைரியமாக தனது மக்களை தூதர்களை பின்பற்ற அழைத்தார். தூதர்கள் எந்த வெகுமதியையும் கேட்கவில்லை, அவர்களுக்கு நன்மை மட்டுமே விரும்பினர் என்று அவர் கூறினார். ஹபீப் அல் நஜ்ஜார் தனது மக்களிடம் கூறியது குர்ஆனில் பின்வருமாறு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆ தூதர்களை பின்பற்றுங்கள். உங்களிடம் எந்த கூலியும் கேட்காதவர்களை பின்பற்றுங்கள். அவர்கள்தாம் நேர்வழியில் இருப்பவர்கள். சூரா யாசீன் வசனங்கள் இருபது மற்றும் இருபத்தி ஒன்று. தூதர்கள் அல்லாஹ்விடமிருந்து வழிகாட்டுதலை பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் உபதேசத்திற்கு எந்த பிரதிபலனையும் கேட்கவில்லை என்று அவர் வலியுறுத்தினார். துரதிருஷ்டவசமாக ஹபீப் அல் நஜாரின் தைரியமும் உண்மையும் அவரது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் அவரை கொன்றுவிட்டனர். ஆனால் அவரது மரணத்தில் ஹபீப் அல் நஜார் அல்லாஹ்விடமிருந்து மகிமையை பெற்றார். அவரது கதை குர்ஆனில் அசாதாரண தைரியம் மற்றும் நம்பிக்கைக்கு ஒரு உதாரணமாக நினைவு கூறப்படுகிறது. ஹபீப் அல் நஜார் சூரா யாசின் வசனம் இருபதில் குறிப்பிடப்படும் ஒரு தைரியமான நபர். அச்சுறுத்தல்கள் மற்றும் ஆபத்துகளை எதிர்கொள்ளும் போது கூட நம்பிக்கையும் தைரியமும் எவ்வாறு உறுதியாக நிற்க முடியும் என்பதற்கு அவர் ஒரு உண்மையான உதாரணம். உண்மையை பாதுகாப்பதிலும் நன்மை செய்வதிலும் எப்போதும் தைரியமாக இருக்க அவரது கதை நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக இருக்கட்டும். இப்போது நாம் குர்ஆனில் குறிப்பிடப்படும் மற்றொரு மர்ம நபரை பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். சூரா அல் முஃமின் இருபத்தி ஆறாம் வசனத்தில் ஃபிரௌனின் ஒரு பின்பற்றுபவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியை பாதுகாத்த சம்பவம் கூறப்படுகிறது. அந்த சம்பவம் என்ன? அந்த மர்ம நபர் யார்? ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியின் கொள்கைகள் தனது மக்களை தன்னை எதிர்க்க வைத்துவிடும் என்றும் தனது நீண்டகால நம்பிக்கை முறைமையை அழித்துவிடும் என்றும் அஞ்சினான். எனவே அந்த அச்சுறுத்தலை நீக்குவதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியை கொல்ல திட்டமிட்டான். ஃபிரௌனின் இந்த தீய திட்டத்தின் நடுவே ஃபிரௌனின் ஒரு பின்பற்றுபவர் தனது நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்தார். அந்த மனிதர் ஃபிரௌனின் தீய திட்டத்தை தடுக்க தனது உண்மையான அடையாளத்தை காட்ட வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். அல்லாஹ் சுபஹானஹு வதாலா அந்த மனிதனின் முக்கிய பங்கை குர்ஆனில் பதிவு செய்துள்ளான். ஃபிரௌன் தன்னுடைய சபையினரிடம், நான் மூசாவை கொன்று விடுகிறேன் என்று கூறினான். சூரா அல் முஃமின் வசனம் இருபத்தி ஆறு. ஃபிரௌனிடமிருந்த மக்களில் உண்மையான ஈமானை கொண்டிருந்த ஒரு மனிதர் தன் ஈமானை மறைத்துக் கொண்டிருந்தார். என் இறைவன் அல்லாஹ் என்று அவர் கூறுவதனாலேயே ஒரு மனிதரை கொன்று விடுகிறீர்களா? உங்கள் இறைவனிடமிருந்து அவர் உண்மை என்று நிரூபிக்கும் தெளிவான ஆதாரங்களைக் கொண்டு உங்களிடம் அவர் வந்துள்ளார். அவர் பொய்யராக இருந்தால் அவர் பொய்யின் பாவம் அவர் மீதுதான் இருக்கும். அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் உங்களுக்கு எச்சரிக்கை செய்வதைப் போன்று சில வேதனைகள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேரும். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களையும் பொய்யர்களையும் நேர்வழியில் செலுத்த மாட்டான். சூரா அல் முஃமின் வசனம் இருபத்தி எட்டு. இந்த மனிதர் யார்? ஆஷரி மற்றும் இப்னு கதீர் உட்பட பல உரையாசிரியர்களின் கூற்றுப்படி இந்த மனிதர் ஃபிரௌனின் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவர் தனது நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்தார். சிலர் அவர் ஃபிரௌனின் உறவினர் அல்லது நெருங்கிய உறவினர் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ்வை நம்பும் ஒருவருக்கு மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் அவர் வாழ வேண்டியிருந்தது.
ஆனால் அவர் தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்தார். ஃபிரௌனும் அவனது பின்பற்றுபவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியை கொல்ல திட்டமிட்ட போது இந்த மனிதர் எழுந்து நின்று பேசினார். அவர் தனது மக்களை எளிமையான தர்க்கத்தின் மூலம் சமாதானப்படுத்த முயன்றார். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி பொய் சொன்னால் அவர் மட்டுமே அதன் விளைவுகளை அனுபவிப்பார். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் நபி சொல்வது சரியென்றால் நீங்கள் அனைவரும் அதன் விளைவுகளை அனுபவிப்பீர்கள். இந்த மனிதர் எவ்வளவு தைரியசாலி என்பதை இது காட்டுகிறது. அவர் ஃபிரௌனின் முன் பேசுவதன் மூலம் தனது உயிரை மட்டுமல்ல, தனது புத்திசாலித்தனத்தையும் ஞானத்தையும் காட்டினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியையும் தனது மக்களையும் அழிவிலிருந்து காப்பாற்ற அவர் மிகவும் நல்ல வாதங்களை பயன்படுத்தினார். இந்த சூழலில் இந்த மனிதரை ஒரு புகழ்பெறாத நாயகன் என்று கருதலாம். அவர் புகழையோ அங்கீகாரத்தையோ தேடவில்லை. ஆனால் அவர் சரியானது என்று நம்பியதை செய்தார். மிகவும் பகைமையான சூழ்நிலையில் இருந்த போதிலும் ஒருவர் தனது நம்பிக்கையில் எவ்வாறு உறுதியாக இருக்க முடியும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். சூரா அல் முஃமின் வசனம் இருபத்தி எட்டில் உள்ள மர்ம நபர் தைரியம், ஞானம் மற்றும் நம்பிக்கையின் உறுதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சில சமயங்களில் தைரியமான மக்கள் தங்கள் அடையாளத்தை மறைக்க வேண்டியிருந்தாலும் உண்மைக்காக நிற்க துணிந்தவர்கள் என்பதை அவர் நமக்கு கற்பிக்கிறார். குர்ஆனில் நினைவு கூறப்படும் ஐந்து மர்ம நபர்களைப் பற்றி நான் சொல்ல வேண்டியது இவ்வளவுதான். அவர்களின் பெயர்கள் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை என்றாலும் குர்ஆன் வரம்பற்ற மறைக்கப்பட்ட முத்துக்களை கொண்டுள்ளது. அதன் வசனங்கள் புரிந்து கொள்ள விரும்புவோருக்கு ஆழமான பொருள்களை கொண்டுள்ளன. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சில சிறந்த நபர்களின் பெயர்களை அடிக்கடி மறைக்கிறான். வரலாறு அவர்களின் சரியான பெயர்களை ஒருபோதும் அறியாவிட்டாலும் அவர்களின் செயல்கள் இன்னும் பதிவு செய்யப்பட்டுள்ளன மற்றும் ஒருபோதும் இழக்கப்படவில்லை என்பதை காட்ட வேண்டும் என்பது போல, அந்த வகையில் அல்லாஹ் உண்மையான நோக்கத்தை பற்றியும் ஒரு எடுத்துக்காட்டை வழங்க விரும்புகிறான். நாம் நன்மை செய்யும் போது புகழ், பிரபலம் அல்லது அங்கீகாரத்தை நாடத் தேவையில்லை. இதுவரை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. உண்மை அல்லாஹ்விடமிருந்து வருகிறது. ஏதேனும் குறைகள் அல்லது தவறுகள் இருந்தால் அது என்னிடமிருந்துதான் வருகிறது. நான் ஒரு சாதாரண மனிதன். உங்கள் அனைவரும் எப்போதும் அல்லாஹ்வின் பாதுகாப்பில் இருக்க வேண்டும். உங்கள் வாழ்வாதாரம் எப்போதும் சீராக இருக்க வேண்டும். உங்கள் அனைத்து விவகாரங்களும் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று நான் துவா செய்கிறேன். நீங்கள் விரும்புவது விரைவில் நிறைவேறும் என்று நம்புகிறேன். அமீன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.